வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி விளக்க சிந்தனைக்கு ஞானக்களஞ்சியம் தொகுதி 1 சிந்தனை துளிர்கள் என்ற தலைப்பில் நமது அருட்தந்தை அவர்கள் அருளியுள்ள பாடல் எண் 785 யார் தமிழன் என்ற தலைப்பிட்டுள்ள கவிதையினை எடுத்துக்கொள்வோம். யார் தமிழன்? தமிழன் என்றால் யார்? தமிழை பேசுவோனா? தமிழ்நாட்டில் பிறந்தோனா? தொன்று தொட்டு தமிழர் என்ற பரம்பரையில் தோன்றினானா? தமிழ்நாட்டில் வாழ்வோனா? தகைமை சான்ற தமிழ் நூல்கள் கற்றவனா? மனித பண்பில் தனிச்சிறப்பு பெற்றவனா என ஆராய்ந்தால் தமிழன் நான் என்பவன் தன் கடமை காண்பான், தரணிக்கே நலம் விளைவிக்கும் சாந்தன் ஆவான். வாழ்க வளமுடன். தமிழன் என்றால் யார் என்ற கேள்வியை முதலில் நம் முன் வைக்கின்றார் நமது ஆசான். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இது மாபெரும் கவிஞர் நாமக்கல் வே. ராமலிங்கம் அவர்கள் எழுதிய பாடல் வரிகள் ஆகும். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவனுக்கோர் குணமுண்டு, அமிழ்தும் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனது வழியாகும். நம் தமிழர் தம் சிறப்பு பலரால் விளக்கப்பட்டுள்ளது. தமிழராய் பிறப்பதற்கே நாம் பெருமை கொள்ள வேண்டும், பிறந்ததற்கு நாம் பெருமை கொள்ள வேண்டும். உண்மைதான். சிந்தனை சிற்பி நம் அருட்தந்தை தமிழன் என்றால் யார் என்ற கேள்வியை எழுப்பி நமது சிந்தனையை தூண்டுகின்றார். தமிழை பேசுவதால் நாம் தமிழனா? தமிழ்நாட்டில் பிறந்ததால் நாம் தமிழனா? பரம்பரையாக தமிழ்நாட்டில் தோன்றியதால் நாம் தமிழனா? தமிழ்நாட்டில் வாழ்வதால் நாம் தமிழனா? தமிழன் என்று பெருமை கொள்ளும் நமது எண்ணம் தெரிந்த நமது அருட்தந்தை தமிழ்மொழி பேசுவதால் நாம் தமிழனா எனவும் வினவுகின்றார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு மேல் என்றார் பாரதிதாசன். அத்தகைய அருந்தமிழை பேசுவதால் மட்டும் நாம் தமிழரா? சிறிது சிந்திப்போம். தமிழ்நாட்டில் பிறந்ததால், தமிழகத்தில் தமிழ் மண்ணில் பிறந்ததால் மட்டும் நம்மை தமிழர் என்று சொல்லலாமா? பெருமை கொள்ளலாமா? என்ன தவம் செய்தோமோ தமிழ் மண்ணில் பிறந்ததற்காக என நாம் பெருமை கொள்வதற்கு காரணங்கள் பல உண்டு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. உலகின் முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ். பிற மாநிலத்தவரும் நாட்டினரும் தமிழனாக பிறந்திருக்கலாமே என ஏக்கம் கொள்ளும் பெருமை உடையது தமிழ்மொழி, தமிழ் இனம்.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்கின்றார் மகாகவி பாரதியார். தமிழ்நாட்டில் பிறந்ததால், தமிழர் பரம்பரையில் தோன்றியதால், தமிழ்மொழி பேசுவதால், தற்போது தமிழ்நாட்டில் வாழ்வதால் தமிழன் என்ற பெருமை கிடைத்துவிடுமா? தகைமை சான்ற தமிழ் நூல்கள் கற்றதால் தமிழன் என்ற மாப்பெயர் வந்துவிடுமா? தமிழ் நூல்கள் பல கற்று தமிழின் இனிமையை அனுபவித்தோர் பலர். அவர்கள் அனைவருக்கும் தமிழன் என்ற தனிப்பெருமை கிடைத்திடுமா? பசி இல்லாவிடில் இந்த பாலையாவது உண்ணுங்கள் என்கிறார் தமிழ் புலவர் ஒட்டக்கூத்தர் அவர்களின் மனைவி. பொடி பைத்தியக்காரி. இன்று அரசவையில் புகழேந்தி புலவர் அரங்கேற்றிய நளவெண்பாவில் இரண்டொன்று பிழிந்து கொடுத்தாலாவது அதன் சுவைக்காக உண்ணலாம். உன் பாலில் என்னடி சுவை இருக்கப் போகிறது என்று பதிலளிக்கின்றார் ஒட்டக்கூத்தர். என்னே தீந்தமிழின் சுவை, தீந்தமிழின் இனிமை, தீ நூலின் இனிமை. தன்னை பித்தன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் வைத்தபோது தமிழால் என்னை வைதான் என்று இறைவன் பெரிதும் மகிழ்ந்தானாம். அதனாலேயே இறைவனுக்கு தமிழால் வைதாரையும் வாழ வைப்போன் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது என்றால் தமிழின் சிறப்பை, தமிழ் நூல்களின் சிறப்பை என்னவென்று கூறுவது? செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. ஆம், தமிழின் பெருமை, தமிழரின் பெருமை பேசுவதில் கேட்பதில் பேரின்பம் உள்ளது. அது மட்டும் இல்லைங்க, மனித பண்புகளில் தனிச்சிறப்பு பெற்றவன் தமிழன் என்கிறார் நம் அருட்தந்தை. மனித நேயம் மிக்க மனிதன் தமிழன், மனவளக்கலை யோகம் கற்றவன் தமிழன். வாழ்வை வளப்படுத்தும் நல்ல பழக்க பழக்கங்கள் என்னும் ஒழுக்கங்கள் கொண்டவன் தமிழன், ஆழ்ந்த சிந்தனையாளன் தமிழன், சீர்திருத்த நோக்கமுடையவன் தமிழன். பார்த்திருந்த ஆராய்ச்சி, நல்லொழுக்கம், அன்பு, சேவையல் இவையன்றோ வேர். விவேகமுடன் அவ்வழி செல்பவன் தமிழன். புவி வாழ்வை திருத்தம் செய்ய சிந்தனையுடன் செயலும் பந்தித்து நிற்கும் ஆற்றல் உடையவன் தமிழன். நான் என்பவன் தன் கடமை காண்பவன் என்று தெளிவாக விளக்குகின்றார் நம் அருட்தந்தை. பிறர் விருப்பம் கூர்ந்து உணர்ந்து தன் விருப்பம் பயன்படுத்தும் வாழ்க்கை நெறியே அறம் என்றும் கடமை என்றும் அதுவே அன்பு என்றும் நமக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். அறவழி ஒழுகி அகத்தே தெய்வம் அறிந்தவனே தேவன், அவனே மனிதன், அவனே தமிழன் என்கிறார். தன் கடமை என்பது என்ன? கடமையை உணர்ந்திடு, காலத்தில் செய்திடு, உடம்புக்கும் நல்லது, உள்ளமும் அமைதியாகும். இது மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து பாடல் ஆகும். கடமை என்பது என்ன?
அனைத்து உயிரும் ஒன்றென்று அறிந்த அடிப்படையில் ஆற்றும் செயல்கள் அனைத்துமே கடமை ஆகும். அதுவே அன்பின் செயல்கள் ஆகும். அன்பு வழியே அறவழி, அறவழியே கடமை. கடமை உணர்வே உயர் அறம் என்ற பண்பாட்டு நெறியில் மனித குலத்திற்கு நம் கடமை செய்பவனே நம் தமிழன். கடமையினால் மனித குலம் காக்கப் பெறுகின்றோம். கல்வி, தொழில், பொருள், ஒழுக்கம் கலந்து ஒன்றால் ஒன்று உயர்ந்து உடல் வளமும் உயிர் நலமும் ஓங்கப் பெற்று வாழ்வில் இன்பம் பெறுகின்றவன் எவனோ அவனே தமிழன். ஆம், கடமையின் சிறப்பை உணர்ந்து தரணிக்கே நலம் விளைவிப்பவனே தமிழன். நல்வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீச நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறந்திட இறையுணர்வும் அறநெறியும் கொண்ட வாழ்க்கை வாழ்பவனே தமிழன். தரணிக்கே நலம் விளைவிக்கும் சாந்தன் அவனே தமிழன் என்கின்றார் நம் அருட்தந்தை. சாந்த வாழ்வு. தரணிக்கே நலம் விளைவிக்கும் சாந்தன் தமிழன், அதாவது சாந்த வாழ்வு வாழ்பவன் தமிழன். சாந்த வாழ்வு எப்பொழுது எப்படி கிடைக்கப்பெறும்? சிந்தையை அடக்கி சும்மா இருக்கும் சீர் அறிந்தால் சாந்த வாழ்வு மலரும். அதாவது தவ நிலையில் மனதை அடக்கி மௌனத்தில் ஆளும் போது அந்த நிலைதனில் அறிவு அசைவற்று இருக்கப்பெறும். அப்பொழுது பொங்கும் ஆனந்த நிலையில் மெய்ப்பொருள் காட்சி கிடைக்கும். மெய்ப்பொருளே அறிவு என்ற தெளிவில் ஒழுக்கத்தால் உலகினியை நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளக்கம் ஆகும். உலகிற்கே நலம் விளைவிக்கும் சாந்த நெறி, அன்பு நெறி, உலக அருள் நெறி சமயம் ஆகும். உலகெங்கும் வாழ் மக்களுக்கெல்லாம் ஒரே தெய்வம் சுத்தவெளி உயர் அருட்பேராற்றல் இதுவே இந்த சுத்த சன்மார்க்க நெறி. ஒத்து உதவி வாழும் தூய காந்த தத்துவமே இதன் வேதம். ஐந்தொழுக்க நெறி வாழ்வே இனிது, அதை கடைபிடிக்கும் மனிதனே சாந்தன். அவனால்தான் தரணிக்கே நலம் விளையும் என்று பண்பாட்டு நெறியை அருளியுள்ளார் நம் அருட்தந்தை. அறிவறிந்து மனிதகுலம் வாழ்வதற்கேற்ப அறநெறியின் தொகுப்புதான் ஐந்தொழுக்கம். ஐந்தொழுக்க பண்பாட்டு நெறி வாழ்ந்து கர்மயோகம் என்னும் கடமை நெறி வாழ்பவனே தமிழன். அன்பு கொண்டு உழைத்து உண்டு வாழ்வினிலே பிறருக்கு உதவி உலக அமைதி காப்பவனே தமிழன். யார் தமிழன்? மனவளத்தை காத்து நலம் காண்பவனே தமிழன். அனைத்து உயிரும் ஒன்றென்று உணர்ந்த அறிந்த அடிப்படையில் கடமையாற்றி அன்பின் வழியில் தொண்டு செய்யும் மனவளக்கலை தொண்டர்கள் அனைவரும் நாம் தமிழர் என பெருமை கொள்ளலாம்.
என்று பிறந்தவள் என்றறியா இயல்பினை என் தமிழ்தாய் என்று தமிழின் தொன்மையை பாடியுள்ளார் மகாகவி பாரதி. உலகின் மூத்த குடி என்ற தொன்மை சிறப்பு பெற்றவன் தமிழன். இதனால் மட்டும் தமிழனுக்கு சிறப்பு இல்லை. தமிழன் என்பவன் மனித பண்பில் தனி சிறப்பு பெற்றவன், தன் கடமை காண்பவன், தரணிக்கே நலம் விளைவிக்கும் நல்லவன் அவன், அமைதி நெறி வாழும் சாந்தன் அவன். அருட்தந்தை அவர்கள் குறிப்பிட்ட தமிழன் என்ற பெருமை மிகு அறவழியில் தொடர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். யார் தமிழன் என்ற பாடல் வரிகளை மீண்டும் ஒருமுறை சிந்தித்து இச்சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். தமிழன் என்றால் யார்? தமிழை பேசுவோனா? தமிழ்நாட்டில் பிறந்தோனா? தொன்று தொட்டு தமிழர் என்ற பரம்பரையில் தோன்றினோனா? தமிழ்நாட்டில் வாழ்வோனா? தகைமை சான்ற தமிழ் நூல்கள் கற்றவனா? மனித பண்பில் தனிச்சிறப்பு பெற்றவனா என ஆராய்ந்தால் தமிழன் நான் என்பவன் தன் கடமை காண்பான், தரணிக்கே நலம் விளைவிக்கும் சாந்தன் ஆவான். ஆம், உண்மையில் தமிழன் என்பவன் தரணிக்கே நலம் விளைவிக்கும் சாந்தன் ஆவான். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.